கங்கணப ஸ்ரீ குருபியோ நம ஜனவரி பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் பௌஷ மாசம் புனர்வசு தை மூன்றாம் தேதி பிறை தேய்பிரை கிருஷ்ணபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து ஹேமந்த ரித்து முன்பணி அயனம் உத்தராயணம் சூரியோதயம் காலை ஆறு முப்பத்தி ஐந்து சூரியாஸ்தமனம் மாலை ஆறு மூன்று திதி கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி காலை பன்னிரண்டு நான்கு வரை அதன் பின்னர் அமாவாசை நட்சத்திரம் மூலம் காலை எட்டு பன்னிரண்டு வரை அதன் பின்னர் பூராடம் யோகம் வியாகாதம் இரவு ஒன்பது பதினேழு வரை அதன் பின்னர் ஹர்ஷனம் கரணம் பத்திரை காலை பதினொன்று பதினாறு வரை அதன் பின்னர் ஷகுனி காலை பன்னிரண்டு நான்கு வரை அதன் பின்னர் சதுஷ்பாதம் வாரம் சனிக்கிழமை மந்த வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை ஐந்து இருபது முதல் ஆறு முப்பத்தி ஐந்து வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு மூன்று முதல் ஏழு பதினெட்டு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஆறு முதல் பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்று வரை அமிர்த காலம் காலை ஐந்து ஐந்து முதல் ஆறு நாற்பத்தி ஒன்பது வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை ஐந்து மூன்று முதல் ஐந்து ஐம்பத்தி ஒன்று வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு பதினான்கு முதல் இரண்டு ஐம்பத்தி ஒன்பது வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு மணி முதல் ஆறு இருபத்தி ஐந்து வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று ஐம்பத்தி நான்கு முதல் பன்னிரண்டு நாற்பத்தி நான்கு வரை சூரிய ராசி சூரியன் மகர ராசியில் சந்திர ராசி முழு தினமும் தனுசு நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை ராகு காலம் காலை ஒன்பது இருபத்தி ஒன்பது முதல் பத்து ஐம்பத்தி மூன்று வரை யமகண்டம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி மூன்று முதல் மூன்று எட்டு வரை குளிகை காலை ஆறு முப்பத்தி ஒன்பது முதல் எட்டு நான்கு வரை சனிக்கிழமை வாரசூலை கிழக்கு தென்கிழக்கு எட்டு நாழிகை பரிகாரம் தயிர் சனிக்கிழமை சுபகோரை காலை ஏழு முதல் எட்டு மணி வரை குருகோரை காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திர ஹோரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை குரு ஹோரை மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை சுக்கரன் மற்றும் புதன் ஹோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் ஆயுதம் பழக யாத்திரை போக மர்ப்படம் செய்ய மற்றும் சுபம் பேச சிறந்த நாள் திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಬರದ ಕಂಡೆ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ಉತ್ತರಾಯಣೆ ಹೇಮಂತಋತ ಮಕರಮೆ ಕೃಷ್ಣಪಕ್ಷೆ ಚತುರ್ದ ಶುಭದಿ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ವಾಸರ ವಾಸರ ಮೂಲ ನಕ್ಷತ್ರ ಮಳನಕ್ಷತ್ರುಕ್ತ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಪೂರ್ವಾಷಾಢ ವ್ಯಾಘಾತ ನಾಮ ಯೋಗಯುಕ್ತ अदन् पिन्नर् हर्षन् भद्रनामकरणयुक्तायाम् अदन् पिन्नर् शकुनि एवङ्गुण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेम स्थैर्यवीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवास सिद्ध्यर्थं मम फल सिद्ध्यर्थं मम व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धिष्यमान सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमाणदेवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः